ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களில் ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருப்பார். நம்மை உருவாக்கி நம்மை வனைந்து சரியான பாத்திரமாய் அவர் மாற்றும்படியாக ஒரு சில காலங்கள் உண்டு. இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உன்னை வெண்கல அலங்கமாய் உருவாக்கி உன்னை ஆசீர்வதித்து நான் உயர்த்தப் போகிறேன். ஏன்னா ஆண்டவர் உருவாக்குகிற நாள் முடிந்து போயிற்று. இன்றையிலிருந்து உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தும் நாட்கள் கடந்து வந்துவிட்டது. வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னை வெண்கல அலங்கமாக்குகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க மேற்கொள்ள முடியாது. ஏன்னா அவர் உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் அவர் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் ஆண்டவர் உன்னை உருவாக்கி உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துகிற நாட்களுக்குள்ளாய் அவர் உன்னுடனே கூட இருக்கிற நாட்களுக்குள்ளாய் நீ கடந்து வந்திருக்கிறார். இத்தனை நாட்கள் நான் பாடுபட்டேன் ஆண்டவரே, கண்ணீர் வடித்தேன், என் ஜெபத்திற்கு பதிலில்லை என்று சொல்லி நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். எத்தனை பாடுகள், எத்தனை உபத்திரவங்கள், ஆனால் ஒவ்வொன்றிலும் ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து அதை மேற்கொள்ளக்கூடிய பலனை கொடுத்தார் இல்லையா? அந்த ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்கிறாரு, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் மகளே, உன்னுடனே கூட இருக்கிறேன் மகனே. ஏன் நீ கலங்குற? ஏன் நீ திகைக்கிற? நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியங்கள்லாம் அதிசயமானதாய் காணப்படும். ஏன்னா உன்னை வெண்கல அலங்கமாய் மாற்ற போகிறேன். இந்த ஜனத்திற்கு முன்பாக உன்னை வெண்கல அரணான ஒரு வெண்கல அலங்கமாக்கப் போகிறார். அப்போ இந்த நாட்களை பார்க்கிறோம், ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றப் போகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் அப்படியே மாற்றப்பட போகிறது. உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினாலும் அவங்க உன்னை மேற்கொள்ளவே முடியாது. ஏன்னா கர்த்தருடைய கரம் உன் கூட இருக்கிறபடியினால, கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறபடியினால, உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று சொல்லுகிறபடியினால, இந்த நாளிலும் ஆகாதென்று தள்ளின கல்லாய் இருக்கிற உன்னை தலைக்கல்லாய் மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறபடியினால ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உன்னை பலப்படுத்தி உன்னை ரட்சிக்கும்படியாக, உன்னை தப்புவிக்கும்படியாக, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். நீ கலங்குகிற எந்த காரியம் சம்பவிக்காது. இந்த நாளிலிருந்து நீ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க போறாய். இந்த நாளிலிருந்து ஒரு பெரிய அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நடைபெறப் போகிறது. பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமம் உயர்ந்தது, உம்முடைய நாமம் அடைக்கலமானது ஆண்டவரே. இந்த நாட்களில் எங்களை வெண்கல அலங்கமாக்கி நீர் எங்களை உயர்த்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எத்தனை பாடுகள் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் கூட இருந்து எங்களை தப்புவித்து இந்த நாட்களை ஆண்டவரே எங்களை ரட்சிக்கும்படியாக எங்கள் கூடவே இருக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாட்களிலே தகப்பனே அப்பா, அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களுக்கும் நீர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உனக்கு யாவையும் செய்து முடிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி இவர்களுக்கு யாவையும் செய்து முடிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.